வாழ்க வளமுடன் அம்மா. வாய்ஸ் சரியா இருக்கு இல்லைங்களா?
கிளியரா இருக்குங்க ஐயா.
நன்றிம்மா. உலகெல்லாம் நிறைந்த பரம்பொருளே, பிரபஞ்சமே, மகாசக்தியே, உன்னில் பிறந்து உன்னில் வளரும் எங்களை உன்னதமாக்கி அருள் புரிவாய். ஸோ இன்றைக்கு நம்ம எடுத்திருக்கிறது வந்து கர்ணனும் இதய மேலுரையும். போன மாதம் நம்ம பேசும்போது தர்மரும் இதயமும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். போன மாதம் முடிக்கும் போதே அதை விட முக்கியமான ஒரு நபர் இருக்காரு, அவரை பத்தி இந்த மாதம் பேசுவோம் அப்படின்ட்டு போன மாதம் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதம் நம்மளோட சிந்தனை வந்து இதய மேலுரை கர்ணனும் எப்படி தொடர்பு ஏற்படுத்த இருக்கிறாங்க நம்மளோட இதிகாசங்கள்ல அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ பொதுவாக நம்ம இதிகாசங்கள் அப்படி சொன்னா அதுல இரண்டு விதமான கருத்துக்கள், உண்மையா நடந்ததா நடக்கலையா, அல்லது கதைகள் ஜோடிக்கப்பட்டதா அப்படின்ட்டு நம்ம சிந்தனைகளை எப்படி வேணா செலுத்திட்டு போகலாம். ஆனா இப்பொழுது நம்ம அந்த பார்வையை வந்து அந்த மகாபாரதங்கிற பார்வையை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளா ஒரு அனாட்டாமிக் புக்கா எடுத்து அது அனட்டாமியில என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஒரு பெரிய மாடர்ன் சயின்ஸ் சொல்லக்கூடிய அனட்டாமி விஷயத்த ஒரு கதையா இவ்வளவு சிம்பிளா சொல்ல முடியுமா அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப அபரிதமா இருக்குது. அந்த நோக்கத்துல நம்ம இப்ப எடுத்திருக்கிறது வந்து இதய மேலுரைக்கும் கர்ணனுக்கும் இருக்கிற தொடர்பு. ஸோ இதய மேலுரையை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி கர்ணனை பத்தி பேசுனா நமக்கு இதயம் ஈஸியா, மேலுரை வந்து ஈஸியா புரிஞ்சுக்கலாம். Karnan யார்? அந்த Karnan அப்படின்னு சொல்லும்போது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், நிறைய படங்கள் பார்த்திருக்கிறோம். படத்துல கொஞ்சம் அதை விளக்கமா கொடுத்திருப்பாங்க. குந்தியோட முதல் மகன் Karnan. குந்தி யார் கூட இணைந்து அந்த கர்ணன்கிற மாயாவி மாய சக்தியை படைச்சாங்க அப்படின்னா நெருப்பு சக்தியான நம்முடைய சூரிய பகவானோட இணைஞ்சு பண்ணதா கதைகள் இருக்குது. சூரிய பகவான்கிட்ட பிரேயர் பண்ணாங்க. பிரேயர் பண்ணும்பொழுது பிறந்த குழந்தை Karnan அப்படின்ட்டு. அப்ப இங்க வந்து நம்ம சக்தி வடிவத்தில் எடுத்துட்டா ஒரு நெருப்பு சக்தி உருவானது. அந்த நெருப்பு சக்தி உருவானது மிகப்பெரிய பலம் வாய்ந்ததா இருந்தது. அந்த நெருப்பு சக்தி மூலமாக உருவான அந்த குழந்தைக்கு கவசம் அணிந்து இருந்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கவசம் அப்படின்னா என்னது? பாதுகாப்பு அப்படிங்கறத கவசம் அப்படிங்கிற வார்த்தைக்கு பயன்படுத்தலாம். கந்தனுக்கு பாடும்போது கவசம் பாடுறாங்க, அப்ப அது பாதுகாப்புக்கான கவசம்.
அது போல இங்க குழந்தைக்கு கவசம் அப்படின்னா அது பாதுகாப்பானது. ஆனா அந்த குழந்தை உருவானதுக்கு காரணம் நெருப்பு. அப்ப இந்த ஒரு அக்குபஞ்சர் அறிவியல் எடுத்துக்கிட்டா, அக்குபஞ்சர் அறிவியலோட சேர்ந்து படிக்கும்போது ரொம்ப சுலபமாகவும் அழகாகவும் இருக்குது. அக்குபஞ்சர் அறிவியல்ல மட்டும்தான் நெருப்பு அப்படிங்கிற சக்திக்கு, நெருப்புங்கிற பஞ்சபூத சக்திக்கு இரண்டு உறுப்புகளை பத்தி பேசுவாங்க. அதாவது ஒண்ணு இதயத்தை பத்தியும் பேசுவாங்க, இதய மேலுறை பத்தியும் பேசுவாங்க. இதயம் அப்படிங்கிறத நம்ம போன மாதம் பேசும்போது பார்த்தோம். அது வந்து தர்மருடைய ஆக்டிவிட்டிஸ்ல இருக்குது, தர்மப்படி நடக்கும் அப்படிங்கிறது. பட் அதுக்கும் மேல பவர்ஃபுல்லான ஒரு மனிதன் அப்படின்னா தர்மரை விட பெரியவனா தானே இருக்கணும். அதை விட பவர்ஃபுல் அப்படின்போது பெரியவன். அப்ப பெரியவர் இங்க யாராக இருக்கிறார் சொன்னா கர்ணனாக இருக்கிறார். அப்ப இதயத்துக்கு மேல பாதுகாப்பா இருக்கிறது, மேலுரையாக இருக்கிறது Karnan சொல்லக்கூடிய இதய மேலுரை. இந்த Karnan அப்படிங்கிற கொடையாளி, கொடையாளி அதுலயும் ஒரு முக்கியமான வார்த்தை கொடையாளி. கேட்கறத கொடுக்கறதுல யோசிக்கிற திறனே கிடையாது. கேட்டா உடனே கொடுத்துருவாரு. அதுக்கு நம்ம நிறைய சின்ன வயசுல படிச்சிருக்கிறோம். இடது கையில ஒரு தடவை யாரோ வந்து கேட்ட போது, சின்ன குழந்தையா இருக்கும் போது இடது கையில கேட்ட போது அப்படியே இடது கை எடுத்து இடது கையில இருக்கக்கூடிய வெள்ளி கிண்ணத்தை எடுத்து கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு கதைகள் படிச்சிருக்கிறோம். அப்ப சொல்லுவாங்க, அது இடது கையில கொடுக்க கூடாது அப்படின்ட்டு சொல்லுவோமே அப்படின்போது அங்க ஒரு வார்த்தை வருது, இடது கையில இருந்து வலது கைக்கு மாத்திரக்குள்ள மனம் மாறிட்ட கூடாது, அதனால நான் உடனே கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்துடணும் அப்படிங்கிறது கர்ணனோட கோட்பாடாக இருக்கிறது. அப்படி Karnan கொடுத்தல் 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 கொடுத்தல், இதை தவிர வேற எதுவுமே தெரியாது. இங்க வந்து தர்மருக்கும் கர்ணனுக்கும் வைக்கும் பொழுது கிருஷ்ண பரமாத்மா சொல்லக்கூடிய நபர் யார்கிட்ட வந்து பயந்தாரு, யார்கிட்ட வந்து ஏங்குனாரு, யார்கிட்ட கூட இருக்கணும்னு தவிச்சாரு அப்படின்னு பார்த்தா முழுக்க முழுக்க கர்ணனோடயே இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. போர் அப்படின்ட்டு வந்த சமயத்துல இந்த 5 பேரை பத்தி கூட கவலைப்படல, Karnan யாரு கூட இருக்க போறாரு அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய மிக முக்கியமான நபராக பரமாத்மா. நம்ம ஜீவாத்மா நம்ம உள்ள இருக்குது, பரமாத்மா நமக்குள்ளேயே இன்னொரு ஆழத்துல இருக்குது. அந்த பரமாத்மா ஏங்குறது யாரை பத்தி ஏங்குச்சுன்னா கர்ணனை பத்தி தான் ஏங்குனாங்க. Karnan எந்த பக்கம் இருக்கிறாரோ அந்த பக்கம் தான் ஈஸியான வெற்றி கிடைக்கும் அப்படிங்கறதுனால இங்க சில மாற்றங்களை உண்டாக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு அப்படின்ட்டு அந்த மிகப்பெரிய பரமாத்மா, நம்முள் உள்ள பரமாத்மாவும் வெளியே இருக்கிற பரமாத்மா சொல்லக்கூடிய ஆற்றலும் யார்கிட்ட போய் மண்டிடுறாங்க, யார்கிட்ட போய் கேட்கறாங்க அப்படின்னா கர்ணன்கிட்ட தான் போய் கேட்கறாங்க. ஏன் கர்ணன்கிட்ட கேட்கணும்? தர்மர் பக்கத்துல இருக்காரு, அவர் அதை விட சிறப்பானவர் தானே அப்படின்னா அவர் தர்மத்தை மட்டும் தான் பார்ப்பாரு. இதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லுவாங்க. கதையில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தடவை மிகப்பெரிய மலை அளவுக்கு தங்கத்தை வச்சுட்டு அங்க அந்த தங்கத்தை தர்மர்கிட்ட கொடுத்து இங்க இருக்கிற மக்களுக்கு கொடுத்துரு அப்படி சொன்ன போது தர்மர் வந்து அதை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காராமா. அந்த மலை குறையவே இல்லை. பார்த்தா நாட்கள் மாதங்கள் போயிட்டே இருக்குது, கொடுத்துட்டே இருக்காது, குறையில குறையில சொல்லிட்டு கர்ணன்ட்ட வந்து சொல்றாங்க, கண்ணன்ட்ட வந்து பேசுறாங்க, பரமாத்மாட்ட வந்து கேட்கறாங்க, இது என்ன குறையவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அந்த பரமாத்மா சொல்றாங்க, கொஞ்சம் பொறு, இதே வேலையை நாங்க கர்ணன்ட்டு கொடுக்குற என்ன நடக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு கர்ணன்ட்டு கொடுத்தோன்னே, கர்ணன்ட்டு கொடுத்த அடுத்த செகண்ட் கொடுத்து முடிச்சுட்டு இந்த பக்கம் திரும்பும் போது கர்ணனுக்கு வெறும் கை வீசிட்டு வர்றாராமா. என்னாச்சுன்னா நான் கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு. எப்படி கொடுத்தேன்னா, கொடுங்கன்னு சொல்லிட்டீங்க, அது ஒருத்தர் கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு. ஒருத்தர் கொடுத்தாச்சு, முடிஞ்சு போச்சு. இங்க வந்து அவர் தர்மம் படி எல்லாத்துக்கும் பிரிச்சு கொடுத்து அதை சரி பண்ணி தனக்கு ஒரு கிரெடிட் வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற எண்ணம் வந்து நம்மளுடைய இதயம் சார்ந்து தர்மரோட எண்ணம். அதெல்லாமே இல்லை, கொடுக்கணும் முடிவு பண்ணியாச்சு, கொடுக்கறது தான் என்னோட கொடை தான் என்னோட வேலை அப்படின்ட்டு இருக்கக்கூடிய Karnan என்ன பண்றாரு, கொடுத்தாச்சு அவ்வளவுதான், என்னோட வேலை முடிஞ்சது. அப்படி ஒரு தன்மையை ரொம்ப இயல்பா மாத்தக்கூடிய ஆற்றல் யாருகிட்ட இருக்குன்னா Karnan கிட்ட இருக்குது. அப்ப Karnan வந்து பெரிய கவசத்தோட இருந்தாரு. அப்படின்னா கவசம்னா பாதுகாப்புன்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்படி பாதுகாப்போட இருக்கக்கூடிய Karnan கவசத்தை வாங்குறதுக்காக தேவர்கள் வர்றாங்க, எல்லாரும் பண்றாங்க, கேட்டதெல்லாம் கொடுத்தாச்சு. இறுதி கட்டத்துல கர்ணனோட போர் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இறுதி கட்டத்துல கர்ணன்ட்ட வந்து யாசகம், அதாவது பிச்சை கேட்ட மனிதர் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பரமாத்மா. இந்த இடத்துலதான் ரொம்ப வித்தியாசமா இருக்குது. எல்லாமே இறைவன் கொடுக்கக்கூடியது, இறையாற்றல் கொடுக்கக்கூடியதுன்னு சொல்லும் பொழுது ஏன் இந்த இறையாற்றல் இந்த பரமாத்மா போய் ஒரு ஜீவாத்மாட்ட போய் நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி கெஞ்சணும் அப்படி பார்க்கும்போது நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் பரமாத்மா கிட்ட போகிறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு. ஆனா இங்க சிந்தனை எப்படி சொல்றாங்கன்னா, கொடை ஆளியாக இருந்தால், நீ கொடுக்கும் ஆற்றல் உடையவனாக இருந்தால் பரமாத்மா உனக்கு உங்ககிட்ட வந்து வெயிட்டிங் லிஸ்ட்ல நின்றுட்டு இருக்கும் அப்படிங்கறத முக்கியமான விஷயம். எல்லாரும் பரமாத்மா பார்க்கணும், நம்ம போய் அரேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். பட் இங்க இருக்கக்கூடிய இயல்பான மனித வாழ்க்கையில ரொம்ப சுலபமான ஒரு விஷயம் என்னன்னா, கொடையாற்றல் இருக்கக்கூடியது, கொடை அப்படிங்கிற ஒரு விஷயம், கொடுக்கும் ஆற்றல் இருக்கக்கூடியது யாருகிட்ட இருக்கோ அது வந்து முழுக்க முழுக்க பரமாத்மாவுக்கு பிடிச்ச விஷயம். ஸோ பரமாத்மா வந்து கை கட்டி நின்று நமக்கு யாசகமோ சேவகமோ செய்யக்கூடிய சூழல் அதுக்கு கட்டாயம் நடந்தே தீரும். இதெல்லாம் விதி, சில விதிகளை மாற்ற முடியாதுன்னு சொல்லுவோம் இல்லையா? சூரியன் ஏன் அந்த ஆங்கிள் இருக்குது, சூரியன் ஏன் எலிப்டிக்கல் ஷேப்ல போய் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்குது, பூமி ஏன் ஒரு ஆங்கிள் ஆஃப் இன்க்ளினேஷன்ல உட்காந்து சாஞ்சு உட்காந்துட்டு இருக்கு அப்படியெல்லாம் கேட்டீங்கன்னா அதெல்லாம் சில விதிகள், அதை மாற்ற முடியாது. எனக்கு பிடிச்சிருக்கு கொஞ்சம் மாத்தி இப்படி திரும்பி உட்காந்துக்கோ அப்படின்னுலாம் நம்ம யாரையும் கேட்க முடியாது.
அது போல இங்க பரமாத்மாக்கு உண்டான விதியில என்ன மாட்டுதுன்னு சொன்னா, கொடையாளி கிட்ட வந்து பரமாத்மா நின்னுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது அடையாளம் தான் மகாபாரதத்துல சொல்லக்கூடிய மிக முக்கிய கருத்தாக நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப இந்த இடத்துல நம்மளுடைய இது அனட்டாமி கிளாஸ் தானே, நம்ம அனட்டாமி தான் நம்ம வேற விதத்துல பேசுறோம். அனட்டாமி கிளாஸ்ல நம்மளோட இதயத்துக்கு பக்கத்துல யார் இருக்கிறாங்க அப்படி சொன்னா நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இதயத்துக்கு பக்கத்துல நம்மளுடைய நுரையீரல் இருக்குது, லங்ஸ் வந்து அது பக்கத்திலேயே உட்காந்துட்டு இருக்கு அப்படின்னு. இந்த அக்குபஞ்சர் அறிவியல் படிக்கும் பொழுது இதயம் அப்படிங்கிறது நெருப்பு சார்ந்ததாகவும் நுரையீரல் அப்படிங்கிறது காற்று சம்பந்தப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மை. இது காற்றை ஹேண்டில் பண்ணுது, அது நெருப்பை ஹேண்டில் பண்ணுது. நெருப்பு சொன்னா உடலுக்கு தேவையான வெப்ப சக்தியை கொடுக்கக்கூடியது இதயத்தோட வேலை. ஓகே. அப்ப இந்த இடத்துல ஒரு சின்ன இமேஜினேஷன் பண்ணி யோசிச்சு பாருங்க. காற்றுங்கிற லங்ஸ், லங்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்குது, காற்று ரொம்ப பெருசா இருக்குது. அது பக்கத்துல நெருப்பு சார்ந்த இதயம் பக்கத்துல இருக்குது, சின்னதா இருக்குது. ஒரு காற்று இருக்கக்கூடிய பக்கத்துல நெருப்பு கொண்டு வந்து வச்சா நெருப்பு அதிகமாகுமா குறையுமா அப்படின்னு பார்த்தா, நெருப்பு என்ன பண்ணும், அந்த காற்றுக்குள்ள பூந்துருச்சு சொன்னா முழுக்க உடல் முழுக்க காற்றுக்கு பதிலா நெருப்பா மாத்திரும். அதாவது உடல் எரிஞ்சு போயிடும். இது வந்து நம்ம அறிவியல் படி பார்ப்போம். அறிவியல் இன்னொரு அடுத்த அறிவியல்ல நம்ம சித்தர்கள் பேசக்கூடிய அறிவியல் எடுத்துக்கிட்டா, அண்டத்தில் இருக்கிறதெல்லாம் பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள ஆணித்தரமா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இங்க காற்றுங்கிற சக்தி பக்கத்துல நெருப்புங்கிற சக்தி இருக்குது அப்படின்னா இந்த பூமியிலே அதே தன்மை இருக்கணும். பிண்டத்துல இருக்கிறதுனால அண்டத்துல இருக்கணும் நமக்கு. அப்படி பார்த்தா சூரியன்கிற சக்தி மேல இருக்குது, அது வெப்பமான சக்தி. அந்த வெப்பத்துக்கு பக்கத்துல காற்று இல்லை, அது கீழே கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம்னா ஒரு காற்று மண்டலம் உற்பத்தி ஆயிடுது, வளிமண்டலம் அப்படின்னு சொல்லி நம்ம காற்று மண்டலத்தை பாக்குறோம். இப்ப இந்த காற்று மண்டலம் அதுக்கு மேல போனா வெப்ப மண்டலம், வெப்ப காற்று, வெப்பம் காற்று கிடையாது, வெப்பம் மட்டுமே அங்க இருக்குது. இந்த வெப்பம் நேரடியா பூமியை நோக்கி பயணம் பண்ணுது. அப்படி நேரடியா பூமியை நோக்கி பயணப்படும் பொழுது ஏன் காற்றோட உரசி ஏதாச்சும் தொந்தரவு ஆகாம அது பாதுகாப்பா காற்று காற்றாகவும் நெருப்பு நெருப்பாகவும் பிரிக்கப்படுகிறது அப்படின்னா, அங்க ஏதாச்சும் ஒரு மாய வலை இருக்கணும். மாய வலை இல்லாம இருந்துச்சு வைங்களேன், டெஃபினட்டா இவங்க ரெண்டு பேரும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணிடுவாங்க. யாரு? காற்றும் நெருப்பு ஒண்ணு பண்ணாங்கன்னா பூமிங்கிற பகுதி வந்து சீக்கிரமா நெருப்புல எரிஞ்சு போயிடும். நம்ம உடல் எப்படி எரிஞ்சு போகுமோ அதே மாதிரி அதுவும் எரிஞ்சு போயிடும். அப்ப இங்க ஒரு மாயாவி தேவைப்படுறாங்க.
அந்த மாயாவி யாரு? நெருப்புக்கும் இந்த காற்றுக்கும் மண்டலத்துக்கும் இடையில இருக்கக்கூடிய மாயாவி யாரு அப்படின்னு பார்த்தா, அந்த மாயாவி தான் இப்ப மாடர்ன் சயின்ஸ் சொல்லக்கூடிய ஓசோன் லேயர். ஓகே, ஓசோன் லேயரை பத்தி மட்டும் எல்லா கண்ட்ரியும், ஒரு கண்ட்ரி கூட இல்லை, அது டெவலப் ஆன கண்ட்ரியா இருக்கலாம், டெவலப் ஆகிட்டு இருக்கிற கண்ட்ரியா இருக்கலாம், அல்லது இனிமேல் தான் டெவலப் ஆரம்பிக்க போற கண்ட்ரியா இருக்கலாம். எல்லா கண்ட்ரியும் ஓசோன் லேயர்ல ஏதாச்சும் ஒரு காயம் ஆயிடுச்சுன்னா, ஓட்டை விழுந்துருச்சுன்னா எல்லாரும் பறக்குறாங்க. மற்றதுக்கெல்லாம் பறக்கல. ஏன்னா என்னோட வீட்டுல ஏதாவது பிரச்சனை சொல்லி இந்த நாட்டுல உட்காந்து நான் அழுதுட்டு இருந்தேன்னா இன்னொரு நாடு வந்து அதை பத்தி சீரியஸா எடுத்துக்காது. சரி அப்படியா நான் ஏதாச்சும் உனக்கு உதவி பண்ண முடியும்னா பண்றேன், இல்லைன்னா நீ கொஞ்ச நாள் அழுதுட்டே இரு அப்படின்ட்டு விட்டுருவாங்க. ஆனா ஓசோன் லேயர்ல ஓட்டை விழுந்தா மட்டும் எல்லா நாடும் ஏன் பதறாங்க அப்படின்னா, மேல இருந்து வரக்கூடிய வெப்பசக்தி பூமியை வந்து படும் பொழுது அங்க ஒரு சின்ன ஃபில்டரிங் பண்ணிட்டு தான் பூமி மேல படணும். அது சின்ன ஃபில்டரிங்கா நினைக்கிறோம், ஆனா அதுதான் மேஜர் ரோல் பண்ணுது. அந்த ஃபில்டர் அங்க பண்ணல அப்படின்னா அது வரக்கூடிய வெப்பசக்தி இந்த பூமியில வந்து பட்டுருச்சு அப்படின்னா பூமியில இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாமே, தாவரங்களா இருந்தாலும் சரி மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே என்ன ஆகும்னா எரிஞ்சு போயிடும். அப்போ அதை ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய லிமிட் பவர் யாருக்கிட்ட இருக்குன்னா ஓசோன் லேயர்ல இருக்குது. இது வெளியே இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய நியதி. உடம்புக்குள்ள வருவோம். உடம்புக்குள்ள வரும்போது நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இங்க வெப்பமான ஒரு இதயமும் பக்கத்துல ஒரு காற்று சம்பந்தமான ஒரு நுரையீரலும் பக்கம் பக்கமா இருக்கும் பொழுது இங்க ஒரு பாதுகாப்பு வளையம் நம்ம கொடுத்தே ஆகணும். அந்த பாதுகாப்பு வளையம் தான் Karnan சொல்லக்கூடிய மாயாவியான இதய மேலுறை. இந்த இதய மேலுறை பத்தி நம்ம ரொம்ப பெருமையா யாரும் அதிகமா பேச மாட்டோம். மாடர்ன் சயின்ஸ் பேசக்கூடிய இதய மேலுறை அப்படிங்கிறது ஒரு சின்ன பேகு, அந்த சின்ன பேகுக்குள்ள இதயம் பாதுகாப்பாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட அவங்க முடிச்சுக்கிறாங்க. பட் நமக்கு இங்க வரும்போது Karnan அவ்வளவு சாதாரணமா விட முடியாது. அப்ப இதய மேலுறை அவ்வளவு சுலபமா விட முடியாது. தர்மரோட பவரை விட தர்மருக்கும் மேல பவர்ஃபுல்லான மனிதர் யாருன்னு சொன்னா சொல்லக்கூடிய Karnan தான். இந்த Karnan என்ன பண்றாரு அப்படின்னா, தர்மத்தை காப்பாற்றக்கூடிய, தர்மருங்கிற உருவத்தை விட்டுட்டீங்கன்னா தர்மத்தை கொண்டு வந்து நிலைநாட்டக்கூடிய ஆற்றல் யார்கிட்ட இருக்குன்னா கர்ணன்ட்ட தான் இருக்குது. கண்ணன் அல்ல, கர்ணன்ட்ட இருக்குது. இந்த இதய மேலுரைக்கும் இதயத்துக்கும் இடையில ஒரு சின்ன லிக்விட் ஒண்ணு ஜென்ரேட் ஆயிட்டே இருக்கும். இது எல்லா உறுப்புகளையும் இருக்கும், பட் இதுல இருக்கக்கூடியது ரொம்ப ரொம்ப முக்கியமா சொல்லப்படுது. இது என்ன பண்ணுது சொன்னா, இதயத்தை வந்து ரொம்ப வெப்பமாகாம பாதுகாக்கிறது இந்த லிக்விடோட பிரைமரி ரோல்.
அந்த லிக்விடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த லிக்விடு இல்லை அப்படின்னா இதயம் வந்து வேகமா வேலை செய்யும் போது சிரமப்பட ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு நம்ம கார் எடுத்துக்கிட்டா கார்ல ஒரு என்ஜின் ஒரு பகுதி இருக்கு, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட்டு கொஞ்சம் தள்ளி ரேடியேட்டர்ன்ட்டு ஒரு பகுதி இருக்கும். இந்த ரேடியேட்டருக்கும் என்ஜினுக்கும் இடையில கேப் தான் இருக்கும். ஓகே, ஆனா என்ஜினோட ஹெல்த் முழுக்க முழுக்க எங்க ஒட்டிட்டு இருக்கு சொன்னா ரேடியேட்டர்ல தான் இருக்கும். நம்மளோட ஸ்பீடோமீட்டர்ல இம்பார்ட்டன்டான பெராமீட்டர்ஸ்க்கெல்லாம் லைட் வைப்பாங்க. அதே மாதிரி என்ஜின் ஹீட் ஆகுதா இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்கு ஒரு மீட்டர் டிஸ்பிளே இருக்கும். அது எதை கனெக்ட் பண்ணி சொல்லுதுன்னு சொன்னா ரேடியேட்டர் கனெக்ட் பண்ணி தான் சொல்லுது. ரேடியேட்டர்ல இருக்கக்கூடிய லிக்விட் ஏதாச்சும் போயிடுச்சு வைங்களேன், உடனே வண்டியை நிறுத்துறது புத்திசாலித்தனம். வச்சு ஓட்டி பார்த்தெல்லாம் ஓட்டி பார்த்தா முடிஞ்சு போச்சு, என்ஜின் ஓகையா. அப்ப இதயத்தை கவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த இதய மேலுறையில ஒரு சின்ன பிரச்சனை வந்தா கூட அது எங்க கொண்டு வந்து மாட்டி கொடுக்கணும், இதயத்தை வந்து மாட்டி கொடுக்கும். அப்ப நம்ம இங்க பேஷண்ட்ஸ் பார்க்கும்போது ஹெல்த் சீக்கர்ஸ் வராங்க, அவங்கள நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட வியாதிகளாக இருந்தா கூட நம்ம ட்ரீட்மெண்ட் எதுக்கு அதிகமா கொடுக்குறோம்னா இதயத்துக்கு கொடுக்கறதுக்கு பதிலா பெரிகார்டியத்துக்கு கொடுக்கும் பொழுது, கர்ணனுக்கு கொடுக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா இதயத்தோட தன்மை குளிர்ச்சி தன்மையாகும். அதாவது அந்த நெருப்பு இருக்குது, நெருப்புல ஒரு அழகான குளிர்ச்சி தன்மை வந்த உடனே இதயத்தோட பீட் நார்மலாக ஆரம்பிக்கும். அப்ப கர்ணன்கிற கொடையாளி எதை மீன் பண்றான், கர்ணன்கிறது ஏன் அவனை அவ்வளவு இம்பார்ட்டண்டா சொல்றாங்க அப்படி போது அதுக்கு சில கதைகள் நம்மளுடைய புக்கில் இதுல இருக்குது. மகாபாரதத்துல நம்ம இதிகாசங்களை கொடுத்துட்றாங்க. ஒரு தடவை தர்மர் கிட்ட போய் கேட்டதாகவும், தர்மர் கிட்ட என்ன கேட்கறாங்க, இத ஒரு பூஜை பண்ணணும், ஒரு சந்தன மரங்கள் வேணும் அப்படின்னு கேட்கும்போது தர்மர் ஒரு கூலா சொல்றாரு, அது மழைக்காலம். ஃபர்ஸ்ட் கேட்கும்போது உடனே தரேங்கிறாரு தர்மர். அப்ப வந்து இப்ப வேண்டாம், நாங்க தேவைப்படும் போது ஒண்ணு வாங்கிக்கிறோம் சொல்லிட்டு போறாங்க. தேவைப்படும் வாங்குறோம் சொல்லி வந்த கால கட்டத்துல என்னன்னா மழை கொட்டிட்டு இருக்கு. அப்ப வந்து அவங்க கேட்கும் பொழுது தர்மர் சொல்றாரு, மழை விடட்டும் நான் உனக்கு தர்றேன் அப்படின்னு சொல்றாங்க. இதே விஷயத்த போய் கர்ணன்ட்டு கேட்ட உடனே Karnan அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய பில்லரு, சந்தன பில்லர், அதை உடைச்சி எடுத்துக்கோங்க சொல்லி உடனடியாக அதை உடைக்க ஆர்டர் பண்ணி அதை உடைச்சி எடுத்து கொடுக்குறாரு. அப்போ எந்த காலகட்டம்ட்டு இல்லை, இந்த கால முடியுமா முடியாத காலகட்டமா இல்ல, கொடுக்கணும் கொடுக்கணும் கொடுக்கணுங்கிற எண்ணம். அப்ப இங்க நம்ம கிட்ட அந்த எண்ணம் இருக்கா, கொடுக்கிற எண்ணம் இருக்கா? அப்ப கொடுக்கறதுன்னா எதை கொடுப்பீங்க? சார் என்கிட்ட பணம் இருந்தா தானே நான் கொடுக்க முடியும். அப்படி இங்க சொல்லப்படல. பணம் இருந்தாதான் கொடுக்கணுங்கிறது எண்ணம் கிடையாது. உங்களோட அறிவு இருக்குல்ல, அறிவை யாருக்கு கொடுத்தீங்களா? கொடுங்க.
நீங்க ஒரு நல்ல ஜாப்ல இருக்கிறீங்க, அந்த ஜாப்ல நீங்க செய்யற வேலைகளை மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்க முடியுமா? கொடுங்க. ஒரு அரசாங்க வேலையில் இருக்கிறோம், அந்த அரசாங்க வேலையில நம்மளால யார் யாருக்கு என்னென்ன வேலைகள் செய்து கொடுக்க முடியுமோ செய்து கொடுங்க. கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அது நம்ம செய்யறது வந்து மற்றவங்களுக்கு பாராட்டுறதுக்காக கிடையாது. செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னோம், பரமாத்மா வந்து கியூல நிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருது. நம்ம எல்லாரும் என்ன பண்றோம், நம்மளுடைய ஜீவாத்மா வழியா பரமாத்மாவை தேடிட்டு இருக்கிறோம். ஆனா இந்த கொடுத்தல்ங்கிற காரியத்தை பண்ணும்போது பரமாத்மாவோட விதி என்னன்னா, கொடுத்தல்ங்கிறது எங்க இருக்கோ அங்க வந்து அவர் நிக்க வேண்டிய கட்டாயம் வந்துருது. அப்ப மத்தவங்க எல்லாம் ஒரு ட்ராக்ல போகட்டும், பரமாத்மா தேடிட்டு போகட்டும். நம்ம என்ன பண்ணலாம்னா சிம்பிளா இங்க இருக்கக்கூடிய மனித குலத்துக்கு கொடுத்தல், Karnan போல எதையெல்லாம் கொடுக்க முடியும்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் கொடுங்க. நம்மளோட இதயம் லேசாகும். ஏன் லேசாகும்? அந்த இதயம் மேலுறை பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் ஆகும்போது இதயம் லேசாகுது. அந்த இதயம் லேசாகும் பொழுது நமக்கு போதும், உடம்புல இருக்கக்கூடிய எந்த நோய்களாக இருந்தாலும் படிப்படியா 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 சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். நம்ம பேசக்கூடிய நிறைய பழமொழிகள் கூட Karnan பேசிய வார்த்தைகளை தான் பழமொழியாக நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். உதாரணத்துக்கு நிறைய வார்த்தைகளை சொல்லலாம், அதுல ஒன்றே ஒரு விஷயத்தை எடுப்போம். உதாரணத்துக்கு Karnan வார்த்தை சொன்னதுல ஒரு வார்த்தை ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படிங்கிற வார்த்தையை நம்ம நிறைய பேர் பேசுவோம், கேஷுவலா பேசுவோம். ஆறிலும் சாவு நூறிலும் சாவு அப்படின்ட்டு. வார்த்தைகளை அடுக்கி பேசியிருந்தா ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா? இது நம்ம வார்த்தை அடுக்குல சொல்றது. ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையுமா? இது நமக்கு தெரியும். சின்ன குழந்தையா இருக்கும் போது ஒரு விஷயத்தை கத்துக்க முடியல அப்படின்னா, அந்த டயத்துல நீ அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னா 50 வயசுல முடியுமா அப்படிங்கறதுக்காக சொன்ன வார்த்தைகள். அப்ப இங்க 5 50 ஒரு சிங்க் ஆகுது. பட் இங்க பாத்தீங்கன்னா ஒரு வார்த்தை சொல்றாரு, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. அப்ப 6ன்னு சொல்லியிருந்தா 60ன்னு சொல்லியிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா எதுக்காக 6ன்ட்டு ஒரு நம்பர் வந்து ஒரு அன்ஈவன் நம்பரை பிடிச்சு வச்சாங்க? 5 10 15 அப்படி போறதை விட்டு போட்டு 6ன்ட்டு ஒரு நம்பரை பிடிச்சு வச்சாங்க. அப்புறம் 100ங்கிற ஒரு நம்பரை ஏன் எடுத்தாங்க அப்படி பார்த்தா, இந்த விஷயம் வந்து எங்க நடக்குதுன்னா, குந்தி வந்து கர்ணன்ட்ட கேட்கும் போது Karnan சொல்ல வார்த்தையாக இது எழுதப்படுகிறது. குந்தி வந்து கர்ணன்ட்ட வந்து கேட்கிறாங்க, நீ வந்து பாண்டவர்கள் பக்கம் வந்து நின்று போராடு, பாண்டவர்கள் உன்னுடைய சகோதரர்கள் தான் அப்படி சொல்லி கேட்கும் போது Karnan அது எல்லாத்தையும் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு, ஆனாலும் வாக்கு கொடுத்தாச்சு. வாக்கு ஆல்வேஸ் வாக்கு தான், அதுதான் கர்ணனோட எழுதப்படாத விதி. சொல்லியாச்சுன்னா நான் அதை தான் மெயின்டைன் பண்ணுவேன் அப்படின்ட்டாச்சு. அதுதான் எனக்கு நியாயம் அப்படிங்கிறது. அந்த குந்தி கேட்டது தர்மப்படி பேசுறதுக்கு, ஆனா Karnan வந்து நியாயப்படி பேசியாச்சு. இதுதான் கரெக்டான நியாயம், நான் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு, இந்த போர்ல நடந்து போர்ல எப்படி இருந்தாலும் மரணம் என்ன தழுவுதான் போகுது. அப்படி தழுவுது அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், இந்த 5 பேரையும் பாதுகாக்காம என்னோட மரணத்தை நான் கொடுக்க மாட்டேன். அப்படி நான் கொடுக்கறேன்னு சொன்னா இந்த 5 பேர் மரணம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நான் மரணம் அடைய வேண்டிய சூழல் வரும்போது முடிஞ்ச அளவுக்கு அவங்க எல்லாத்தையும் பண்ணிட்டு நான் சாகணும் அப்படின்னா எனக்கு 6வது சாவாக இங்க உள்ளது. 5 + 1, அப்ப எனக்கு 6இலும் சாவு. அந்த பக்கம் போயிட்டா கௌரவர்கள் 100 பேர். அப்ப எனக்கு 100ல 1 சாவுனா 101ல சாவுன்னு சொல்லியிருக்கணும். Karnan பேசியிருந்தா 6இலும் சாவு 101இலும் சாவு அப்படின்னு சொல்லியிருந்தா அது கூட கரெக்டுன்னு சொல்லியிருக்கலாம். ஆனா அங்கேயும் திருப்பி என்ன பண்ணியிருக்காரு, 6 சொன்னவரு அங்க 100 சொல்றாரு. அப்ப 100 எப்படி வந்தது? இங்க 5 + 1 6, அப்ப 100 + 1 101 தானே அப்படி போது. அங்கதான் வந்து அந்த இதிகாசத்துல இருக்கக்கூடிய ஒரு அழகு தெரியுது. என்ன சொல்றாங்க, அங்க 100 பேரு 100 பேரு இப்ப கௌரவர்கள் சொல்றோம். பட் 100 பேர் கௌரவர்கள் இருந்தாலும் அதுல 99 ஆண்களும் ஒரு பெண்ணுமாக அங்க இருக்கிறார். அவங்க 100 பேர் மொத்தம், 100ல 99 ஆண்கள் ஒரு பெண். ஸோ பெண் போருக்கு போக முடியாது. அப்ப 99 ஆண்கள் போவாங்க. அதுக்கு அடுத்தது ஒருத்தரா சேர்த்தனா Karnan சேர்த்தனா 100வது ஆளா மாறிடுறாரு. அப்ப அழகான வார்த்தைக்கு வருது, ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. நம்ம அடிக்கடி பேசுற வார்த்தை தான். ஆனா அது கர்ணனோட வார்த்தை, நம்மளுடைய இதய மேலுரையுடைய வார்த்தையாக இதை எடுத்துக்கொள்ளலாம் நம்ம. அப்போ இவ்வளவு பெரிய ஆற்றல் மிக்க Karnan நம்ம கிட்ட இருக்காரா? அந்த கர்ணன்கிறது எனக்கு மாய சக்தியா தான் நான் சொல்லுவேன். கர்ணன்கிற ஒரு உருவத்தை நீங்க இமேஜின் பண்ணிக்க வேண்டாம், அது ஒரு மாய சக்தி. எப்படி ஓசோன் லேயர் உங்க கண்ணுக்கு தெரியாதோ அது போல இந்த கர்ணன்கிற மகாபிரபு உங்க கண்ணுக்கு தெரிய மாட்டார். ஆனா அவருக்கு மேல என்ன இருக்குது? கவசம் இருக்குது. அந்த கவசம் என்ன பண்ணுது? அவரை பாதுகாக்குது. ஒரு கட்டத்துல கவசம் வேணும் போது அதையும் எடுத்துக்கோங்க, ஆனா நான் என்னோட தன்மையை மாத்திக்க மாட்டேன் அப்படின்ட்டு நம்ம இதய மேலுரை முடிந்த அளவுக்கு டு the best நம்ம இதயத்தை பாதுகாக்கிறதுக்காக அல்லும் பகலும் அந்த முக்கியமான லூப்ரிகண்ட்டை உற்பத்தி பண்ணி இதயத்தை எப்படி குளுமையா வச்சுக்க முடியுமோ அப்படி வச்சுக்கிட்டு காப்பாத்திட்டு இருக்கிறது அதனோட முக்கியமான வேலையாக இருக்குது. ஸோ இந்த Karnan அப்படிங்கிற மிகப்பெரிய ஆற்றலை நம்ம பார்த்துட்டோம். அவரை வந்து நம்ம பாதுகாப்போம், அந்த மாய சக்தியை பாதுகாக்கலாம். அந்த மாய சக்திக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்த நீங்க செஞ்சீங்கன்னா அந்த மாய சக்தி உங்க கூட ரொம்ப அன்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அந்த மாய சக்திக்கு பிடிச்சது நமக்கு எல்லாத்துக்கும் நல்லா தெரிஞ்சிருச்சு. கர்ணன்கிற கொடையாளியோட தன்மை எல்லாம் அந்த மாயசக்தியோட வேலை. ஸோ அந்த மாயாவி பெரிகார்டியம் நம்ம சொல்லக்கூடியது அலோபதி மாடர்ன் சயின்ஸ் சொல்லக்கூடிய பெரிகார்டியம் கிடையாது, அக்குபஞ்சர் சொல்லக்கூடிய பெரிகார்டியம் அது மாயாவி தான். கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தான் பெரிகார்டியம் வார்த்தையை பயன்படுத்துறாங்க. வார்த்தை வேற, அடையாளம் வேற. ஸோ அந்த பெரிகார்டியத்துல இருக்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய சுரக்கக்கூடிய லூப்ரிகண்ட், பெரிகார்டியம் தான் லூப்ரிகண்ட் சுரக்குது. ஸோ அந்த லூப்ரிகண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ ஆரோக்கியமா இருக்குதோ அந்த அளவுக்கு நம்மளுடைய இதயம் சார்ந்த நோய்கள் எதுவும் நம்மை தாக்காது. இதயம் இளமையாக இருக்கும், மனம் இளமையாக இருக்கும், மனம் லேசாக இருக்கும். ஆனா பெரிகார்டியத்துக்கு பிடிச்ச வேலைகளை நம்ம செய்யணும். அப்ப முடிந்த அளவுக்கு கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம், பணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மட்டும் வச்சுட்டு கொடுக்கறதுன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அறிவை கொடுத்துருங்க. உங்களுக்கு எந்த ரகசியத்தையும் நீங்க வச்சுக்க வேண்டாம். ரகசியம்ங்கிற விஷயமே நமக்கு தேவையில்லாதது. ரகசியத்தை கொடுத்து வச்சிருங்க, அது திருப்பி வேண்டாம் வாங்கிக்கலாம். நன்மைகள் செய்யறது எல்லாமே கொடுத்தல்ல தான் சேரும். தீமைகள் நமக்கு அதுல சேராது. தீமைகளை பத்தி நம்ம பேச போறது இல்லை. ஸோ இதை கொடுக்கறதுங்கிறது மற்றவங்களுக்கு வேணா நினைக்கலாம், அதனால நம்ம அவரு நம்ம கொடுக்குறாரு அப்படின்ட்டு. பட் அதனோட அல்டிமேட் கோல் என்னன்னா நம்மளுடைய சுயநலம் தான் அங்க இருக்குது. சுயநலம் தான் என்ன சொல்றோம், என்னுடைய ஆரோக்கியம் சார்ந்து தான் நான் அதை கொடுக்குறேன். நான் நல்லா இருக்கணும், அந்த ஒரு நல்ல எண்ணத்துலதான் நான் நல்லா இருக்கணுங்கிறது ஒரு நல்ல எண்ணம் தானே. அந்த நல்ல எண்ணத்தினால நான் கொடுக்குறேன். அப்படி கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், என்னுடைய இதய மேலுறை ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆயிடும். இதய மேலுறை ஸ்ட்ரென்தன் ஆகும்போது இதயத்துக்கு எந்த பாதிப்பும் வராது. ஸோ இதயத்துக்கு ஏதாச்சும் நம்மளுடைய மரணங்கள் ஏதாவது நடக்கும்போது நம்ம ஹார்ட் அட்டாக் சொல்லி ஒரு ரீசனை சொல்லுவாங்க. அது ஏதாவது ரீசன் சொல்லணும் இல்லை, அதுக்காக சொல்லக்கூடிய விஷயம்தான். இயற்கையான மரணத்தை வந்து நம்ம அப்படி சீரியஸா எடுத்துக்க தேவையில்லை. ஸோ இதய மேலுரைங்கிற கர்ணனை பாதுகாக்கலாம். பரமாத்மா நம்ம கிட்ட வந்து வெயிட்டிங்ல நிக்கட்டும். அந்த பரமாத்மா வந்து பார்க்கும் பொழுது நம்ம கொடுத்த கொடையான தன்மையை பார்த்துட்டு அவங்க கையேந்தி உங்களுடைய புண்ணியங்களை கொடுங்க அப்படி கேட்கும் பொழுது கண்டிப்பா அந்த புண்ணியத்தை நம்மளால கொடுக்க முடியும். ஏன்னா கொடுத்து திருப்பி நம்ம தான் அங்க உட்கார போறோம். அதனால கொடுத்து போட்டு திருப்பி அவர் கூடயே உட்காந்துட்டு நம்மளுடைய நன்மையான வாழ்க்கையை மீண்டும் வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தோட இன்றைய கர்ணனும் இதய மேலுரையும் அப்படிங்கிற டாபிக்கை முடிவு பண்றோம். இதுல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா தாராளமா கேட்கலாம். இல்ல சந்தேகங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்காது, ஏதாவது இருந்தால் பேசலாம்.